You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயல், அதன் விளைவான வெள்ளப்பெருக்கு ஆகியவற்றால் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள பதினோரு பிரதேச செயலாளர் பிரிவுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இருபத்தி மூவாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தையாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பதினெட்டாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த அறுபதனாயிரம் பேர் இடைத்தங்கல் முகாம்களுக்கு செல்லாது நண்பர்கள், உறவினர்கள் வீடுகளிலும் பாதுகாப்பான இடங்களிலும் தங்கியுள்ளார்கள். ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்தி இருநூற்றி அறுபது பேர் எழுபத்தைந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ளார்கள். அறுநூற்றி இருபது வீடுகள் பகுதியாக அல்லது முழுமையாக சேதமடைந்துள்ளன. இருபத்தி மூவாயிரம் வீடுகளுக்குள் நீர் புகுந்து அந்த வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் பாவனைக்கு ஒவ்வாத நிலையை அடைந்துள்ளன. அண்ணளவாக ஒரு லட்சம் ஏக்கரில் மேற்கொள்ளப்பட்ட நெற்செய்கை முழுமையாக அழிந்து போயுள்ளது. சில ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இந்த சூழலில் வெள்ளத்தால் பாதிக்க மட்டும் பாதிக்கப்பட்ட கிழக்கு மாகாண மக்களுக்கு உடனடியாக நிவாரணப் பொருட்களை இந்திய அரசுக்கு எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல இலங்கை அரசானது பேரிடருக்கான நிதி நிவாரணத்துக்கான நிதியை ஒதுக்கியமைக்கு மிகுந்த நன்றியை கூறிக்கொள்ளுகின்றேன். எனினும் இந்த உதவி மக்களை சென்றடைவதில் பல சிக்கல்கள் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக திருகோணமலை மாவட்டத்தில் கிராம கிராம அலுவலர் பற்றாக்குறை காரணமாக ஒரு கிராம அலுவலர் ஒன்றுக்கு மேற்பட்ட கிராம அலுவலர் பிரிவுகளுக்கு பொறுப்பாக உள்ளார். அவரால் இந்த பேரிடர் காலத்தில் இரண்டு பிரிவுகளில் உள்ள மக்களுக்கு வினைத்திறனான சேவையை வழங்க முடியாது உள்ளது. இந்த கிராம அலுவலர் பற்றாக்குறை தீர்க்க அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பேரிடர் காரணமாக மூதூர், குச்சவெளி, வெருகல், கிண்ணியா, சேருவில ஆகிய ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. பேரிடரால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு இப்பொழுது வடிய தொடங்கியுள்ளது. வெள்ளம் வடிந்த பின்னர் தொற்று நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இதனை வருமுன் காக்க சுகாதார அமைச்சு ஆவண செய்ய வேண்டும். சுகாதார அமைச்சான தனது ஊழியர்களை அவசரகால நிலையை அடிப்படையில் பணியாற்ற அணியம் வைத்திருக்க வேண்டும் என்று கூறி இந்த மக்களுடைய இடரை துடைக்க அயராது பாடுகின்ற அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு எனது சொற்பொழிவுக்கு செல்லலாம் நினைக்கின்றேன்.